வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கோவை வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்கள் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்தநாளை கோவை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மிகச் சிறப்பாக கொண்டாடுவது குறித்து சிறப்புரையாற்றினார். வடக்கு மாவட்ட அவைத் தலைவர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற இச்செயற்குழு கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் நாகராஜ், முன்னாள் எம்பி அருண்குமார், முன்னாள் எம்எல்ஏ மணிசுந்தர், மாலதி நாகராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் TR Shanmugasundaram, TPS Subramani, Somu என்கிற சந்தோஷ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் MN Senthil, Jayanthi, பொருளாளர் ரஹ்மான், பொதுக்குழு உறுப்பினர்கள் குருபுத்ரன், வெற்றி செல்வன், விஜயகுமார் மற்றும் ஒன்றிய நகர பேரூர் பகுதி கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் கீழ்கண்டவாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மார்ச் 1 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு 7200 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதென்றும், கோவை வடக்கு மாவட்டம் முழுவதும் கழக சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டங்கள், ரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள், மரக்கன்றுகள் நடுதல், பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்தல் மற்றும் மார்ச் 1ஆம் தேதி அரசு மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களது 72வது பிறந்தநாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் கொண்டாடுவது எனவும், ஒன்றிய அரசின் மும்மொழி கொள்கைகளையும் இந்தி திணிப்பையும் கண்டித்து இச்செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தளபதி அவர்களுடைய கடந்த 4 ஆண்டுகளாக நம்மை தமிழகத்தை இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக மாற்றி சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வருகின்ற நம்முடைய முதல்வர் தளபதி அவர்களுடைய 72வது பிறந்த நாளை நாம் கோவை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக சிறப்பான முறையிலே நாம் இந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய அந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நம்முடைய பொறுப்பாளர்கள் நீங்கள் உங்களுடைய நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்முடைய பகுதி கழக செயலாளராகட்டும், ஒன்றிய கழக செயலாளராகட்டும், பேரூர் கழக செயலாளராகட்டும், உங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் வருகின்ற 2 நாட்களில் நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளை எனக்கு தெரிவித்தீர்களானால் நாம் கோவை வடக்கு மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக குறைந்தது ஒரு 72 பொதுக்கூட்டங்கள், 72 நலத்திட்ட உதவிகளை எல்லாம் நம்முடைய தளபதி பிறந்த நாள் நினைவு கூர்கின்ற வகையிலே அந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அதற்கு